ஒரு மாற்று சிந்தனை உருவாக வேண்டும் என்று நினைத்த அத்தனை பேரும் இந்த பிரிவை எதிர்த்துத்தான் போராடி கொண்டிருக்கிறோம். மனிதர்கள் மனிதர்களாக வாழ வேண்டும், மனிதர்கள் உரிமையோடு சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்று போராடுகிறோமோ அதற்கு நேர் எதிராக நின்று இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம்தான், மனிதத்திற்கு எதிராக இயங்கக்கூடிய ஒரு இயக்கம்தான் ஆர்எஸ்எஸ். முதல் முதலாக பாராளுமன்றத்தை தாக்குவதற்காக முற்பட்டது ஆர்எஸ்எஸ் தான். எத்தனையோ ஆச்சரியங்களை பத்தி சொல்றாங்க. நம்முடைய ஆசிரியர் அவர்களே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம்தான். நான் ஒரு விஷயத்தை உங்க முன்னாடி சொல்றேன்னா அதை எப்படி செய்வேன் என்று உணர்ந்தவர்கள் தான் மூட நம்பிக்கை இல்லாதவர்கள். கற்பிக்கப்பட்ட மூட நம்பிக்கைகளை தாண்டி நாம் கற்பித்து கொள்ளக்கூடிய மூட நம்பிக்கைகளையும் கடக்க வேண்டிய ஒரு கடப்பாடு நமக்கு இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தந்தை பெரியாரின் கருத்துக்களுக்கு என்றுமே அழிவில்லை, முடிவில்லை என்பதை மிக தெளிவாக உணர முடிகிறது.